AahaKalyanam சீரியல்ல நம்ம மகாவும் ஐஸ்வர்யாவும் அழகி பாப்பாவை வச்சு அனாமிகாவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழியே பண்ணிட்டாங்க. அனாமிகாவுக்கும் இப்ப வேற வழியே இல்ல. கேஸ வாபஸ் வாங்கல அப்படின்னா அனாமிகாவும் வந்து பாத்தீங்கன்னா அழகி பாப்பாவை கொடுமைப்படுத்தினதுக்காக ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும். இப்ப வேற வழியே இல்ல. நீ வந்து பாத்தீங்கன்னா இப்ப கேஸ வாபஸ் வாங்கலன்னா நான் இதை போயிட்டு கம்ப்ளைண்டா பண்ணி உன்னைய தூக்கி ஜெயில போட்டுருவேன் அப்படின்னு சொல்லவும் வேற வழியே இல்லாம கேஸ வாபஸ் வாங்கி இருக்கிற வாங்குறதுக்காக ஜெயிலுக்கு வந்துடுறாங்க. இங்க வந்து கேஸையும் வாபஸ் வாங்கிடுறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாவும் ஐஸ்வர்யாவும் அவங்க அம்மா கூட வந்து பாத்தீங்கன்னா பிரபாவை அழைச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம விஜய் வீட்டுக்கு வராப்ல. வீட்டுக்கு வந்த உடனே வெளியில வாசல்லயே நிக்க வச்சு காயத்ரி தலையில தண்ணி ஊத்தி தான் உள்ளார கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுவுமே நடக்காத மாதிரி அனாமிகா பின்னாடியே வந்து வீட்டுக்குள்ள போக முயற்சி பண்றாங்க. ஆனா நம்ம விஜய் தடுத்து நிப்பாட்டி அனாமிகா கன்னத்திலேயே பலார்னு ஒரு அறைய விட்டு பயங்கரமா திட்டி, இதுக்கப்புறம் நீ வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, வெளியில போடி அப்படின்னு பயங்கரமா திட்டுறாப்ல. ஆனா இதெல்லாம் அனாமிகா வந்து காதுல போட்டுக்குமா? அதெல்லாம் முடியவே முடியாது. நீங்க எனக்கு தாலி கட்டியிருக்கீங்க, அதனால நான் இங்க தான் இருப்பேன் அப்படின்னு தெனாவட்டா உள்ளார போயிடுறாங்க. ஸோ இங்க இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோடீஸ்வரியா மகாவும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து சமாதானப்படுத்துறாங்க. அது வரைக்கும் வந்து ரொம்பவுமே துயரமா இருந்த நம்ம கோடீஸ்வரி அதுக்கப்புறம் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் episode ஐ பொறுத்தளவு இதுதான் நடந்திருக்கு. ஸோ அப்கமிங்ல நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.